வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து அவங்களால முடிஞ்ச எல்லா விஷயத்துலையும் அவங்க ரொம்பவே எஃபெக்ட் போட்டாங்க. இதுக்கு மேலே என்னால் முடியாது, இந்த வீட்டில் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் உயிருக்கு உயிராக நேசித்தேன், என் விஜயை என்னை காப்பாற்ற வரல, யாருமே எனக்காக வரலையே, இந்த நிலைமையில நான் ஏன் இங்கே இருக்கணும், எதுக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தோணுது. வெண்பாக்காக தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட நம்ம வெண்பாவை கூட்டிகிட்டு நான் தனியாகவே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவும் எடுக்கிறாங்க. ஏன்னா இந்த வீட்டில் இருக்கிறதுனால நம்ம வெண்பாவை விட்டுட்டு கூட போயிடலாம், இந்த வீட்டில் இருக்கிறதுனால நம்மளை பழி வாங்குறோன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் ரொம்பவே கஷ்டப்படுத்தின்னு இருக்காங்க. நான் அந்த வீட்டை விட்டு போயிட்டா வெண்பா ஒரு மாதம் ரெண்டு மாதம் கஷ்டப்படுவா, அதுக்கப்புறம் என்னை பற்றி யோசிக்க மாட்டா, அவள் வாழ்க்கை சந்தோஷமான இருக்குல்ல, தேவையில்லாமல் என்னை பற்றி யோசிச்சு அவங்க வாழ்க்கையை நாசமாக போய் என் வாழ்க்கையை ஒரு பக்கம் அழிச்சிக்கிட்டு எதுக்கு இனிமேல் அந்த கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த முடிவு கரெக்டான முடிவா இல்லையா அப்படின்றத நீங்கள் தாங்க சொல்லணும், நீங்கள் தான் முடிவு பண்ணணும். கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க, கரெக்டு எஸ் ஆர் நோன்னு. சரி, இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கும் போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, வீட்டுக்கு வந்தோம் இதை கேட்டதும் மயங்கி விழுந்துடுறாரு கீழே. கொஞ்ச நேரம் எழுந்துக்கவே இல்லை. நம்ம மல்லி பதறாங்க, தண்ணியெல்லாம் தெளிக்கிறாங்க, ஒரு பக்கம் விஜய் எழுப்புறாங்க, விஜய் எல்லாரும் வேலை என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா என்னன்னே தெரியலிங்க. கொஞ்ச நேரம் பயமாயிருது. சரி டாக்டருக்கு ஃபோன் பண்ணலான்னு போகிறாங்க, திடீர்னு விஜய் எழுந்து உட்காந்து அழ ஆரம்பிச்சிடறாரு. கண்ணீர் மல்க மல்க அழுறாரு. நான் பண்ணது எல்லாம் தப்பு தான் மல்லி, என்னை மன்னிச்சிரு, இதுக்கு மேலே உன்னை இருங்க இருன்னு சொல்கிறதுக்கு எனக்கு அருகதி இல்லை, ஏன்னா அந்த அளவுக்கு நான் கேவலமானவன் ஆகிட்டேன். உன்னை இருன்னு சொல்லணும்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை, நீ தான் என் கூட இருக்கணும், நீ தான் என் உசு அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் உன்னை இருன்னு சொல்லி கம்பல் பண்ணுற அளவுக்கு நான் அருகதி இல்லாமல் போயிட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு உன்னை கஷ்டப்படுத்திருக்கோம், உன் மேலே நம்பிக்கை வைக்காமல் இருந்தேன். எல்லாரும் உன் மேலே நம்பிக்கை வச்சாங்க, ஆனால் நான் நம்பிக்கை வச்சிருக்கணும். அப்படிப்பட்ட நான் உன் மேலே நம்பிக்கை வைக்காது மிகப்பெரிய ஒரு க தப்பான விஷயம் தான். சரி இதுக்கு மேலே என்ன நான் திருத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சான்ஸ் கேட்டாலும் நீ குடிப்பியா குடிக்க மாட்டான்னு அது எனக்கு தெரியாது, ஆனால் நான் கண்டிப்பாக ஒரு சான்ஸ் நான் கேட்டு தான் தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சான்ஸ் கேட்குறாரு. உடனே நம்ம மல்லி கதறி கதறி அழுறாங்க, நீங்கள் தாங்க என் உசுரே, வெண்பா தான் என் எல்லாமே, உங்களுக்காக தான் நான் இருக்கேன், ஆனால் நீங்கள் தான் அதை புரிஞ்சுக்காம இத்தனை நாள் தான் எதுனா சான்ஸ் கொடுங்க, நீங்கள் ஆர்டர் பண்ண போடுங்க, நான் இங்கேயே உங்கள் கூடயே சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுதாங்க மல்லியோட பரந்த மனசு. அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்போவுமே குடும்பத்தில் ஒருத்தரை சந்தோஷமாக இருக்கணும், தன்னால் மற்றவங்களுக்கு கஷ்டம் வருதுன்னு சொல்லிட்டு தான் அவங்க வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்தாங்க. மற்றபடி விஜய் நம்மளை இந்த அளவுக்கு பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்கலைங்க. ஏன்னா நம்ம மல்லிக்கு அப்படி ஒரு குணமும் இல்லை, பழி வாங்குற குணன்றதே ஒரு துள்ளி பர்சன்டேஜ் கூட இல்லைங்க, அந்த அளவுக்கு தங்கமானவங்க அவங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்து இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களன்னா, நம்ம தலைவன் அப்படியே சும்மா வேற லெவலில் பார்க்குறேன் ஆட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டத்தை ஒரு பக்கம் தெறிக்க விட்டு போயிடுறாருங்க. யாரு என்ன எவருடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வேற யாரு, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு போயிட்டு ராஜேஸ்வரி அம்மா கிட்ட, அத்தை இங்கே பாருங்க, இதோட லாஸ்ட்டாகட்டும், இதுக்கு மேலே தேவையில்லாமல் எங்கள் அம்மா கிட்ட பிரச்சனை வச்சுனுங்க அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது. நான் பார்க்க தான் நார்மலாக திம்டூண்டு, ஆனால் என்னோடய பவர் யாருக்கும் தெரியாது. எங்கள் அம்மாவுக்கு எதனா ஒன்றுனா யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சு டைலாக்கெல்லாம் விட்டாராங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் இருக்காங்களே நம்ம வெண்பா குட்டின்னு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஆச்சரியமே ஆச்சரியப்படுற அளவுக்கு நல்லா பேச கற்றுனாங்க. நம்ம விஜய் வந்து பெரியவங்ககிட்ட இப்படியெல்லாம் பேச பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாருன்னு பார்த்தா எதுவுமே சொல்லலை. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் ராஜேஸ்வரி பண்ணது தப்பு, அதுக்கு யார் வேணாலும் கேள்வி கேட்கலாம், யார் வேணாலும் தக்க தண்டனை கொடுக்கலாம். இப்போவே ராஜேஸ்வரி ஜெயிலில் தான் இருந்துக்கணும். ஆனால் நம்ம மல்லி தான் இருந்துன்னு பரவாயில்ல, அவங்க இந்த வீட்டை விட்டு வீட்டில் இருக்கிற யாரும் போயிட்டு அசிங்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு கூட்டின்னு வந்துடுறாங்க. இப்போ கனடா போகிற வந்து விசாவும் வந்துடுது, கேன்சல் ஆகலைங்க. ஏன்னா நம்ம மல்லி மேலே கேஸ் இருந்துச்சு, அந்த பொய் கேஸுன்னு சொல்லிட்டு நிரூபணம் ஆயிடுது. இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இவங்க ஃபேமிலியில் அந்த எல்லாமே கிளியராக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இப்போ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அவங்களுக்கு கோர்ட்லேருந்து இது வந்துடுது. உடனே டிவி உடனே ஒரே ஜாலி தான், அடே இனிமேல் மஜா தான். போயிட்டு கனடாவில் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி அப்படியே சும்மா அப்படியே வேறு லெவலில் தெறிக்க விட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில் இருக்காங்க. இந்த ஆசை நடக்குமா நடக்காதா, நடக்க விடுவாங்களா விட மாட்டாங்களா அப்படின்ற முழு விவரங்களையே நீங்கள் தாங்க சொல்லணும். உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும், அதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் அப்படியே சும்மா தெறிக்க விட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். Thanks for வாட்சிங்.